கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கே மகிமையுண்டாவதாக. ஆமேன். இன்னும் ஒரு புதிய நாளிலே உங்களை காண்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமன்னாக்கு வரவேற்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமும் நாம் ஆண்டவரின் வார்த்தை கேட்டு அவர் வசனத்தை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அதே போல் இந்த நாளிலும் நாம் ஆண்டவரின் வார்த்தையை கேட்கவும் அவர் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும் நாம் இங்கே கூடி வந்திருக்கிறோம். நமக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஆண்டவரின் வார்த்தை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். நாம் ஆண்டவரின் வார்த்தையை கேட்டு அவர் ஆசீர்வாதத்தை இன்று அளவில்லாமல் பெற்றுக்கொள்வோம்.
பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த காலை தியான வேளையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை தியான வேளையில் நாம் சிந்திக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் நெகேமியா இன் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம். நெகேமியா பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம். குறிக்கப்பட்ட காலங்களிலே செலுத்தப்பட வேண்டிய விறகு காணிக்கையும் முதற் பலனை குறித்து திட்டம் பண்ணினேன். என் தேவனே, எனக்கு நன்மை உண்டாக்க என்னை நினைத்தருளும். எனக்கு நன்மை உண்டாக்க என்னை நினைத்தருளும் என்ற தலைப்பில் நாம் இந்த நாளின் தியானத்தை தியானிக்கலாம். ஜெபம் செய்வோம். எல்லா துதிகளுக்கும் பாத்திரமாய் இருக்கின்ற எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த காலை தியான வேளையில எங்களை நினைத்தருளும்பா. என்னோடு இணைந்து இந்த தியான வேளையில பங்கு கொண்ட ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். அவளை நினைத்தருளுவீராக. படிக்கிற பிள்ளைகள், வேலை செய்கிற பிள்ளைகள், ஆண்டவர் ஒவ்வொரு குடும்பத்தை நினைத்தருளும். பெற்றோரோடு ஆண்டவரே நாங்கள் இணைந்து செபிக்கிற ஐயா, தங்கள் பிள்ளைகளை குறித்து கவலையோடு இருக்கிற பிள்ளை பெற்றோர் அவளை நினைத்தருளுவீராக. ஆண்டவரே, இந்த தியான வேலை எங்களுக்கு பயனுள்ளதாக மாறட்டும். எங்கள் விசுவாசத்தை நம்பிக்கை உறுதிப்படுத்தக்கூடியதாக மாறட்டும். இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரி, ஆண்டவரை மையப்படுத்தி கிறிஸ்துவ கீர்த்தனை நூற்றி எண்பத்தி ஐந்தாம் கீர்த்தனை, இயேசு நேசிக்கிறார், இயேசு நேசிக்கிறார் என்ற கீர்த்தனை நாம் பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம். என்னோடு இணைந்து பாடுங்க.
இயேசு நேசிக்கிறார், இயேசு நேசிக்கிறார், இயேசு என்னையும் நேசிக்க யான் செய்த தென்ன மாதவமோ, இயேசு என்னையும் நேசிக்க யான் செய்த என்ன மாதவமோ? நீசனமெனைதான் இயேசு நேசிக்கிறார். நீசனமெனைதான் இயேசு நேசிக்கிறார். மாசில்லாத பரன் சுதந்திரன் முழு மனதால் நேசிக்கிறார். மாசில்லாத பரன் சுதந்திரன் முழு மனதால் நேசிக்கிறார். பரம தந்தை தந்த பரிசுத்த வேதம், பரம தந்தை தந்த பரிசுத்த வேதம், நரமீனரை நேசிக்கிறாரென நவிலலாச்சரியம். நரமீனரை நேசிக்கிறாரென நவிலலாச்சரியம். ஆசை இயேசுவென்னை அன்பாய் நேசிக்கிறார். ஆசை இயேசுவென்னை அன்பாய் நேசிக்கிறார். அதை நினைந்தவர் அன்பின் கரத்துள்ளே ஆவலாய் பரப்பேன். அதை நினைந்தவர் அன்பின் கரத்துள்ளே ஆவலாய் பரப்பேன். இயேசு நேசிக்கிறார், இயேசு நேசிக்கிறார், இயேசு என்னையும் நேசிக்க யான் செய்த தென்ன மாதவமோ?
இயேசு என்னையும் நேசிக்க யான் செய்த தென்ன மாத்தவமோ.
இயேசு என்னையும் நேசிக்கமான் செய்த தென்னமாதவமோ. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் கூட நெகேமியா ஆலயத்தை கட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தி மங்கள படைப்பு செய்து மகிழ்ந்து கொண்டாடி தொடர்ந்து ஆண்டவரை பிரியப்படுத்தணும், ஆண்டவருக்கு பிரியமாய் நடக்கணும். ஆண்டவர் ஒவ்வொரு முறையும் என் அன்பு சகோதரனே சகோதரி உன் ஜெபத்தை கேட்டு பதிலளிக்கிறார். அவருடைய கிருபையினால நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அவர் கிருபையினால நீங்கள் வெற்றி கொண்டிருக்கிறீர்கள், மகிழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். என் அன்பு சகோதரனே சகோதரியே, அவர் உனக்கு துணையாய் இருந்தார், பாதுகாவலராய் இருந்தார், உங்களுக்கு ஒத்தாசையாய் இருந்தார், உங்கள் காரியங்களை ஜெயமாய் மாற்றி கொடுத்தார். இன்று நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள்? என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? யாரை நீங்கள் பிரியப்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள்? உங்களுக்கு படிப்பு, வேலை, வாழ்வு கொடுத்த உங்களை ஆசீர்வதித்த ஆண்டவரை மறந்து இந்த உலகத்தை உலகத்தை சார்ந்த காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இன்று உன் மகிழ்ச்சியை இழந்து போனாய், உன் நிம்மதியை இழந்து போனாய். ஆண்டவர் விட்டு விலகி தூரமாய் போயிட்டீங்களே. இன்று ஆண்டவர் உங்களை பார்த்து, என் மகனே, என் மகளே, என் பக்கமாய் திரும்ப மாட்டையா? உங்களை குறித்ததான கரிசனை அவருக்கு இருக்கிறது. அவர் இன்றைக்கும் நம்மை நேசிக்கின்றவராயிருக்கின்றார். நாம் தவறு செய்கிறவர்கள், மீறுதல் செய்கிறவர்கள் என்பதை அறிந்து என் பிள்ளை என் பிள்ளை என் பக்கமா திரும்ப உணர்ந்து என் பக்கமா திரும்ப காத்திருக்கிறார். என்னை தேடுவார்கள் என்று காத்திருக்கிறார். என்னை நோக்கி கூப்பிடுவாங்க என்று அவர் காத்திருக்கிறார். நெகேமியா ஜனங்களுக்கு என்னென்ன காரியங்களோ சொல்லி ஆண்டவர் மையப்படுத்தணும், ஆண்டவருக்கு பிரியமா நடக்கணும்ன்றதெல்லாம் தெளிவுபடுத்தி கொண்டு வருகிறார். பலர் ஆண்டவருக்கு விருப்பம் இல்லாத காரியங்களை செய்கிற பொழுது அவர்களை விட்டு விலகுகிறார், அவர்களை விலக்குகிறார். எவ்வளவு அருமையாய் நெகேமியா ஞானமாய் தன் காரியங்களை செய்கிறார். ஆண்டவருடைய கிருபை அவர் மேல் இருந்தார். ஆண்டவரிடத்துல சமூகத்துல இப்படி வேண்டுதல் செய்கிறார், நான் உங்களுக்கு செலுத்த வேண்டிய காணிக்கைகளை எல்லாம் நான் செய்யணும், குறித்த காலத்துக்குள்ளாக அதை ஆயத்தப்படுத்தணும், அவைகளெல்லாம் உம்மை மையப்படுத்துவதற்காக, உம்மை பிரியப்படுத்துவதற்காக, உமக்கு நன்றி செலுத்துவதற்காக, இந்த ஜனங்களை நல்வழிப்படுத்துவதற்காக என்பதை உணர்ந்து இப்படி ஆண்டவரத்தில் வேண்டுதல் செய்தார். குறித்த காலத்தில் உமக்கு செலுத்த வேண்டிய காணிக்கைகளை செலுத்துவதற்கு நான் ஆயத்தமாகிறேன். என் தேவனே, எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும் என்று. உமக்கு செலுத்த வேண்டிய காரியங்கள், உமக்கு கொடுக்க வேண்டிய நேரம், உமக்கு கொடுக்க வேண்டிய காணிக்கை, உமக்கு கொடுக்க வேண்டிய சகலத்தையும் அந்த கனத்தை கொடுக்கணும், மகிமையை கொடுக்கணும். ஆண்டவரை முதன்மையான இடத்துல முதன்மையான காரியங்களை கொடுத்து ஆண்டவரை மகிமைப்படுத்தணும். இவைகளெல்லாம் தெளிவு தெளிவாய் புரிந்து அறிந்திருக்கின்ற நெகேமியா, எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும் ஆண்டவரே. ஆண்டவரை பிரியப்படுத்தணும்னா பிரச்சனை இருக்கும், பிரிவினைகள் வரும், பரிகாசங்கள் வரும். நீங்கள் ஆண்டவருக்கு என்று நிற்கின்ற நின்றீங்கள் நின்றால் பல காரியங்கள் அநேக நேரங்களில் நாம சோர்ந்து போறோம். இப்படி சொல்ல கேட்டிருக்கிறேன் நான் கூட, நீங்களும் சொல்றவங்களா கூட இருக்கலாம். வேதத்தை வாசிக்கிற ஆரம்பிச்ச பிரச்சனை அதிகமாயிடுச்சு, ஜெபிக்க ஆரம்பிச்ச சும்மாக்கிற பிரச்சனைலாம் என் தலைமையில ஏறுது, நிம்மதியா இல்லாம போச்சு. எப்போது ஆண்டவரை தேட ஆரம்பிச்சனோ பிசாசு என்னை என்னை அலக்கழிக்கிறது, குடும்பத்துல சமாதானத்தை எடுத்து போட்டுச்சு, பணப்பற்றாக்குறை வந்துச்சு, கடன் தொல்லை பெருகிடுச்சு, எதை காரியங்களும் எடுத்தாலும் மன குறைபாடுகள். ஏன் ஆண்டவரே என்று சொல்லி கலங்குகிற குறை கூறி கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரி சகோதரி, என் தியான போல நீங்க கூட இப்படி யோசித்துன்னு உட்காந்துக்கலாம். நெகேமியாக்கு இந்த அச்சம் வந்தது, இந்த பயம் வந்தது. ஆண்டவரை நோக்கி கூப்பிடுறான். எனக்கு எதிராளிகள், நான் உண்மையா இருக்கணும், நேர்மையா இருக்கணும், பரிசுத்தமா இருக்கணும், ஆண்டவரை கனம் பண்ணணும், ஆண்டவர் கொடுக்க வேண்டிய ஸ்தானத்தை கொடுக்க வேண்டும் என்று பயிற்றுவிக்கிறேன். நான் முன்மாதிரியா நடக்கணும் பிரயாசப்படும். எனக்கு விரோதமாய் மக்கள் எழும்புகிறார்கள். இதுதான் சூழல். நான் நான் உமக்கு உண்மையா இருக்கணும்னு நினைச்சேன், எனக்கு விரோதிகள் பெருகுகிறார்கள், என்னை அழிக்கணும்னு நினைக்கிறார்கள், எனக்கு தீமை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆண்டவரே, எனக்கு வேற எங்கேயும் போக தெரியல, எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும் என்று ஜெபிக்கிறார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த காலை தியான போல ஆண்டவரை நோக்கி நெகேமியா போல வேண்டுதல் செய்யலாம். எங்களுக்கு நன்மை உண்டாக எங்களை நினைத்தருளும். ஆண்டவரத்துல கேளுங்க, அவர் விட்டுறாதீங்க. அவர் இன்றைக்கு நமக்கு உதவி செய்யும்படி காத்திருக்கிறார், நன்மை செய்யும்படி காத்திருக்கிறார், நம்மை சுகப்படுத்தும்படி காத்திருக்கிறார், நமக்கு மகிழ்ச்சியா தந்து வாழ்வளிக்க வேண்டும் என்பது அவருடைய நோக்கம். ஒருவரும் கெட்டு போவது நம்ம அவருடைய விருப்பம் அல்ல. அவருக்கு விருப்பம் இல்லாத காரியங்களை செய்கிற இந்த உலகத்தை உலகத்தை சார்ந்த காரியங்களுக்கு அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிற அவர்கள் கூட கஷ்டப்படுவது, சாவது ஆண்டவருடைய விருப்பம் அல்ல.
பொல்லாதவர்களாகி நீங்களே உங்க பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் பொழுது பரமபிதாவாகிய அவர் நமக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க விரும்ப விரும்ப மாட்டாரா? அவர் பரம தகப்பன். என் அன்பு சகோதரனே சகோதரியே, எல்லாராலும் கைவிடப்பட்டேன், எல்லாராலும் வெறுக்கப்பட்டேன், எல்லாரும் என்னை விட்டு போயிட்டாங்க, ஏன் இந்த வாழ்வு என்று கசந்து கண்ணீரோடு இந்த வார்த்தை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களே, சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் உன்னை கைவிட மாட்டார். ஆண்டவர் உனக்கு துணையாளராயிருப்பார். உன் தேவைகள் சந்திக்கப்படும் என்று கேளு. Today is our blessing day. இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாள். ஆண்டவரத்தில் கேளுங்க, நன்மை உண்டாக, என் குறைவுகள் நீங்க, என் கண்ணீர் துடைக்கப்பட, என் உடைந்த உள்ளம் தேற்றப்பட, எல்லா விதமான சாப கட்டில் நான் விடுதலையாக என்னை நினைத்தருளும் ஆண்டவரே. நான் படுகிற வேதனைகள், நான் படுகிற பலவீனங்கள், நான் படுகிற அவமானத்தில் இருந்து நான் இப்பொழுது விடுதலையாகும்படி எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும் ஆண்டவரே என்று கேளுங்க. ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் இருபத்தி இருபதாம் அதிகாரத்துல எசேக்கியா தீர்க்கதரிசி ஆண்டவர் இப்படி சொன்னார் என்று சொல்லி ராஜாவினுடைய முன்னாடி வந்து சொன்னார், இப்போது இருக்கிற வியாதி சுகமாகாது, இப்போது இருக்கிற வியாதி மரணத்துக்கு ஏதுவான வியாதி, ஆகவே உன்னுடைய குடும்ப காரியங்கள் வீட்டு காரியங்களை எல்லாம் செய்து எல்லாம் ஆயத்தமாய் செட்டில் பண்ணிடு, மரணத்துக்கு ஆயத்தமாகணும் என்று சொல்லி ஏசாயா கடந்து போயிட்டான். ஒரு நிமிடம் உடைந்து போயிருப்பான் எசேக்கியா ராஜா. அந்த ஒரு நிமிடம் அங்கு நின்று இருந்தவர்கள், இந்த ராஜா உண்மையா இருந்தாரு, நேர்மையா இருந்தாரு, இந்த ராஜா தன்னை பரிசுத்தவான் என்று நினைத்தார், ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறான்னு சொல்லி இருந்தாரு, அவருக்கு இந்த வியாதி சுகமாயிடும், ஆண்டவர் சுகமாக்குவாருன்னு இவ தைரியமா சொல்லி இருந்தாரு. அந்த வியாதி மரணத்துக்கு எதுவாக இருந்தா அவர் சாக போறாரு, ஆண்டவரே சொல்லி தீர்க்கதரிசி மூலமா சொல்லி அனுப்பிச்சிட்டாருன்னு சொல்லி பரிகாசம் பண்ணியிருப்பாங்க. உடைந்து போயிருப்பான், அவமானப்பட்டிருப்பான், கூனி குறுகியிருப்பான். அந்த ஒரு நிமிடம் அவனால் இந்த வார்த்தைகளை கேட்டு அமைதியாக இருக்க முடியல. மந்திரிகள் இருந்திருக்கலாம், வேலையாட்கள் இருந்திருக்கலாம், தன் குடும்பத்தினரே வீட்டாரே இருந்திருக்கலாம். அவர்களுக்கு முன்னாடி நான் ஒரு பக்திமான், நான் ஒரு நீதிமான் என்று சொல்லி நினைத்து பெருமை பாராட்டி இருந்திருப்பான். அவன் பரிசுத்தவான் என்று நினைத்து இருந்திருப்பான். நான் ஒரு நாளும் வெட்கப்பட மாட்டேன், நான் ஒரு நாளும் சோர்ந்து போக மாட்டேன், இந்த வியாதி என்னை விட்டு நீங்கும், ஆண்டவர் என்னை சுகமாக்குவார் என்ற நம்பிக்கையோடு இருந்திருப்பான். அது சொல்லியும் இருந்திருப்பான். அந்த ஒரு நொடி பொழுது ஏசாயா சொன்ன பொழுது உடைந்து போனான். நீ நான் இருந்தா ஆண்டவரை தூஷித்து நான் உலக பிரமாண காரியங்களுக்கு ஈடுபட்டுக்கலாம், இன்னும் உன் சரீரத்தை எப்போ மரணம் வரப்போகுது, இன்னும் கெடுத்தவில்லைன்னு சொல்லி சரீரத்தை கெடுத்திருப்பான். இப்படிதான் ஜனங்க சின்ன சின்ன ஏமாற்றங்கள், தோல்விகள், குறைபாடுகள் வருகிற பொழுது அவர்களே நொந்து கொள்கிறார்கள், அவர்களே தங்களை கெடுத்துக் கொள்கிறார்கள். சமாதானம் போச்சு, சந்தோஷம் போச்சு, நிம்மதி போச்சு, வாழ்க்கையே முடிய போகுது, எப்படி இருந்தா என்னன்னு சொல்லி அவர் அவர்களுடைய ஸ்தானத்தை விட்டு விலகுகிறவர்களாக இருக்கிறோம். அது மனுஷ இயல்பு, பிசாசனுடைய அடிமைத்தனத்தில் இருக்கிற வெளிப்பாடு. என் அன்பு சகோதரி சகோதரியே, இப்படிப்பட்ட சூழலை நீங்கள் தள்ளப்பட்டிருக்கிறீர்களா? சோர்ந்து போகாதே. எசேக்கியா ராஜா நமக்கு ஒரு நல்ல ஒரு மாதிரி என்று சொல்லி ஆண்டவர் வேதத்தில் அதை பதிவு பண்ணியிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழல் நெருக்கம் வந்த பொழுது உடனே ஆண்டவரை நோக்கி கூப்பிட ஆரம்பிச்சிட்டார். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல, ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்திருக்கிறேன், உமது பார்வைக்கு நலமானதை செய்திருக்கிறேன் என்பதை நீங்க நினைத்தருளும் என்று ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறார். என்னை நினைத்தருளும் ஆண்டவரே. என் ஆண்டவருடைய உள்ளம் ஒரு நொடி பொழுது உடைந்து போயிருக்கும். ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறவர். ஆண்டவர் உங்களுடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தைகளை கேட்கும்படி காத்திருக்கிறவர். உன் வாயிலிருந்து வருகிற ஒவ்வொரு வார்த்தையும் அவர் நினைவு கூறுகிறவர். அவர் ஒரு நாளும் அலட்சியமா இருக்கிறவர் அல்ல. அவர் ஒவ்வொரு நாளும் அவர் கணக்கு வைத்து பார்க்கிற தேவன் என்று வேதம் சொல்லுது. ஒவ்வொரு வார்த்தைகளையும் கணக்கு வைத்து பார்க்கிறவரா வேதம் சொல்லுது. வீணா மனுஷன் வீணா பேசுற வார்த்தையே கணக்கு வச்சுக்கிறாருன்னா கருத்தா ஜெபம் பண்றான்னு இந்த வார்த்தையை கேட்க மாட்டாரா? அதனாலதான் எரேமியா தீர்க்கதரிசி சொன்னாரு, முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், ஆண்டவர் மூலமா வெளிப்படுத்துற வார்த்தையை, அப்போது அவர்கள் என்னை நோக்கி கூப்பிடுவார்கள், நான் மறு உத்தரவு அருளி செய்து அவர்களுக்கு எட்டாதும் அறியாதமான பெரிய காரியங்களை செய்வேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார், வாக்கு கொடுத்திருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் எண்ணுகிறதற்கும் யோசிக்கிறதுக்கும் மேலான காரியங்களை செய்ய வல்லவர் நாம் வணங்குகிற ஆராதிக்கிற உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்திக் கொண்ட Jesus Christ. அவர் அலட்சியமா விட மாட்டார். எசேக்கியாவுடைய விண்ணப்பத்தை கேட்ட ஒரு நொடி பொழுதுல ஏசியாவை கூப்பிட்டு சொன்னார். அவன் அந்த அரண்மனையின் முற்றத்தை விட்டு வெளியே கூட போகல. அவ்வளவு சீக்கிரத்துல ஏசியா தீர்க்கதரிசியை அழைத்து சொன்னார், எசேக்கியா ராஜா என்னை நோக்கி விண்ணப்பம் பண்றான், என்னை நினைக்கும்படி வேண்டுதல் செய்வான். நான் அவனை நினைத்தேன். அவன் உண்மையானவன், மன உத்தமமானவன், என் பார்வைக்கு நலமான நலமான காரியங்களை செய்திருக்கிறான். அவன் வியாதி மரணத்துக்கு ஏதுவானது அல்ல. அவன் ஆயுசு நாட்கள் இன்னும் பதினைந்து ஆண்டுகள் கூட்டி தருகிறேன் என்று சொல்லி போய் சொல்லு என்று ஏசாயாவை அனுப்புகிறார். என் அன்பு சகோதரி சகோதரி, இன்று எல்லாம் போச்சு, எல்லாம் முடிந்தது, எனக்கு யாரும் இல்லை, ஆண்டவரே என்னை கைவிட்டு விட்டார் என்ற நிலைக்கு நீங்கள் தள்ளப்பட்டிருக்கலாம். தள்ளப்பட்டிருக்கிறார் இருக்கிறீர்கள் என்ற நிலைக்கு நீங்க வந்திருக்கலாம். சோர்ந்து போகாதீங்க என்று ஆண்டவர் நோக்கி கூப்பிடும். நெகேமியா அதுதான் சொன்னான். குறித்த காலத்தில் நான் செய்ய வேண்டிய காரியங்களை செய்திடுறேன் ஆண்டவரே, அதுக்கு ஆயத்தமாக்குறேன், எனக்கு நன்மை உண்டாக என்னை நினைத்தருளும் என்று ஜெபிக்கிறார். இன்று நாம் ஆண்டவரை நோக்கி இந்த விண்ணப்பத்தை நாம் செய்யலாம். ஆண்டவர் நம்மளுடைய வாழ்வில் விளக்கேற்றுவார். அந்த காலத்திலிருந்து நீங்க வெளிச்சத்துக்கு வரணும். ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான் அன்பின் தகப்பனே, இந்த நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இன்று நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி சுவாமி. இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை உடைய கண்ணீரை துடைப்பீராக. உடைந்த உள்ளங்கள் தேற்றப்படட்டும் சுவாமி. அவருடைய அருமையான உம்முடைய பிள்ளைகளுடைய கண்ணீர் துடைக்கப்படட்டும். அவர்களுக்கு நன்மை உண்டாகும்படி ஒரு விசை நினைத்தருளும். படிப்பில் முன்னேற்றங்களை தாங்க. வேலை ஏற்ற காலத்தில் நல்ல வேலை வாய்ப்புகளை நீ தந்தருள வேண்டும் என்று செபிக்கிறார். ஏற்ற காலத்தில் நல்ல வாழ்க்கை துணைவிகளை தாங்க, துணைவர்களை தாங்க, நல்ல ஒரு குடும்பம் அமையட்டும். அருமையான நம்முடைய பிள்ளைகள் சோர்ந்து போகாதபடிக்கு ஒரு கையின் பிரயாசத்தை ஆசீர்வதித்து வர்த்திக்க பண்ணுங்க.
ஒவ்வொருவரையும் தனித்தனியாய் குடும்பம் குடும்பம் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் தனித்து விடப்படலை, ஒதுக்கப்படலை, ஆண்டவர் எங்களோடு கூட இருக்கிறார் என்று ஒவ்வொருவருக்குள்ள திட மனதை நீ தந்தருள வேண்டும் என்று செபிக்கிறேன். வியாதியின் மத்தியில பலவீனத்தில் இருக்கிற ஒவ்வொருக்காய் செபிக்கிற, அது மரணத்துக்கு எதுவான வியாதி அல்ல. ஆண்டவரை சுகமாக்குறார். இந்த பலவீனத்தில் எனக்கு ஒரு பலன் உண்டாகும். மறுபடியும் ஆண்டவரை துதித்து பாடுவேன். மறுபடியும் ஆண்டவர் எனக்கு பலன் கொடுப்பார். என் வேலையை தொடருவேன். நான் எழும்பி நடக்க முடியும், ஓட முடியும் என்று உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே ஒரு நம்பிக்கை இப்போ தந்தருளும்படியாக செபிக்கிறேன். நல்ல சுகன் பலன் ஆரோக்கியத்தை சரீரத்தில் வைங்க ஆண்டவரே. அருமையான உம்முடைய பிள்ளைகளுடைய விசுவாசத்தின் நம்பிக்கையை உறுதிப்படுத்துங்க. ஒரு நாள் உம்முடைய பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடி காத்துக்கொள்ளுங்க. பிறந்த நாள் திருமண நாளை கண்டு உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. துவங்குற இந்த புதிய ஆண்டுல அருமையான உம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்பார்ப்புகள் வேண்டுதலை இந்த ஆண்டு நிறைவேற்றுங்க. இந்த நாள் அவர் ஆசீர்வாதத்தின் நாளா மாற்றுங்க, மன மகிழ்ச்சி நாளா மாற்றுங்க சுவாமி. இந்த நாளிலே அருமையான உம்முடைய பிள்ளைகள் ஒரு குறையில்லாதபடி காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தினால் செவி நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழி நடத்தும் நம்மோடு கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக. ஆமென், ஆமென். God bless you.
கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஆண்டவர் வார்த்தையை கேட்டோம், அவர் வசனத்தை தியானித்தோம். கேட்ட வசனங்கள், தியானித்த வார்த்தைகள், பாடின பாடல்கள் நம் வாழ்வில் இன்று ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த டிஸ்பிளேவில் தெரியும் அழைபேசியை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபை தலைமை போதகர் ஜெபிக்க காத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் யூடியூப் சேனல் மூலியமாக தினமும் தினமன்னாவை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நாங்கள் Facebook கிலும் நேரடியாக பதிவு செய்கிறோம். உங்களுக்கு Facebook கில் பார்க்க வேண்டும் என்றால் லிங்க் அதற்காக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் நேரடியாக பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். மறவாமல் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். God bless you all.